ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ரெண்டாம் திருமொழி. ரொம்ப சிம் சிம்பிள். திருவள்ளூர் பாசுரம். திருவள்ளூர் அந்த ஊர் பேர் எவ்வுள்னு பேர். காலத்தில் வேறுபட்டு இப்போ திருவள்ளூர் ஆயிடுச்சு. முதல் பாசுரம். காசை ஆடை மூடி மூடி காதல் செய்தான் அவன் ஊர், நாசமாக நம்பவல்ல நம்பி நம்பெருமான், வேயின் நன்ன தோள் மடவார் வெண்ணை உண்டான் இவன் என்ன, ஏச நின்ன எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அந்த ஊர்ல பெருமாள் படுத்துன்னு இருக்கார், அதனால கிடந்தானே எவ்வுள் திருவள்ளூர். காசையாடை மூடி போடி காதல் செய்தான் அவன் ஊர். இந்த வார்த்தை கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒன்றும் இல்லை, காஷாட ஆடையை போட்டுண்டு சன்னியாசி மாதிரி ராவணன் வந்து சீதையை கவர்ந்து சொன்னதை இப்படி எழுதுறார். காசையாடை மூடி தன்னுடைய ஒரிஜினல் விஷயப்பை மூடிண்டு அவன் ஓடி பஞ்சவடிக்கு ஓடி போய் காதல் செய்தான் அப்படின்னா சீதையை கவர்வதற்காக சென்றான். அவனுடைய ஊர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அவனுடைய ஊர் லங்கை. அதான் முதல்ல எனக்கு அர்த்தம். காசையாடை மூடி மூடி காதல் செய்தான் அவன் ஊர், நாசமாக நம்பவல்ல. அந்த இலங்கையை நாசம் செய்வதற்கு தீர்மானமாக இருந்தான். நம்பவல்லன்னா தீர் அந்த ஊரை அழிச்சணுங்கிற நம்ப நம்பவல்ல நம்பி நம்பெருமான் அந்த ராமபிரான் அதான் அர்த்தம். காசையாடை மூடி ஓடி காதல் செய்தான் அவன் ஊர், நாசமாக நம்பவல்ல நம்பி நம்பெருமான், வேயின் அன்னதோள் மடவார் வெண்ணை உண்டான் இவன் என்ன. அடா இவ்வளோ தீவிரமான ஆசாமி, பெரிய ஆசாமியா? அப்படின்லாம் ஒன்றும் பெரிய ஆசாமி இல்லை. வெயின் அன்னதோள் மட மூங்கில் போன்ற தோளை உடைய கோபிமார்கள் இவன் வெண்ணையை திருடி உண்டான் அப்படின்னு ஏச நிர்ணயம் பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அவ்வளோ சிம்பிளாக அழகாக எழுதியிருப்பார். ரெண்டு அவதாரத்தை அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். வேகி நன்ன தோள் மடவார் வெண்ணை உண்டான் இவன் என்ன, ஏச நின்ன எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. சொல்ல தானே சேர்ந்து படிக்க முடியுமா?
என்ன வேணன் தோள் மல
வேகினன்னா மூங்கிலை போன்ற தோள்வுடைய மடவார் பெண்கள் கோபிமார்கள் இவனை வெண்ணையை திருடி உண்டான்னு ஏசும்படியாக நின்றான். அந்த நம்ப வல்ல நம்ம ஊரையே அழிப்பேன்னு இருந்த ஆசாமி இவ்வளவு சுலபமானவன் யா அப்படின்னு ரெண்டையும் கம்பேர் பண்ணி எழுதிக்கிற மாதிரி இருக்கு. சேர்ந்து படிக்கலாமா? காசையாடை மூடி மூடி காதல் செய்தான் அவன் ஊர், நாசமாக நம்பவல்ல நம்பி நம்பெருமான், வேயின் அன்னதோள் மடவார் வெண்ணை உண்டான் இவன் என்ன, ஏச நிர்ணயம் பெருமான் எவ்வுள் கிடந்தானே.
காசையாடை காதல்
தையலாள் மேல் காதல் செய்த தானவன் வாழ்டரக்கன் பொய்யிலாத பொன்முடிகள் ஒன்பதோடு ஒன்றும் அன்று அன்று செய்த வெம்போர் தன்னில் அங்கோர் செஞ்சரத்தால் உருள எய்த எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. இது பூரா ராமாவதாரத்தை தான் சொல்றார். தையலாழ்மை இங்க சீதையின் மேல் காமம் கொண்ட, காதல் செய்தங்கிறது காமம் கொண்டான்னு புரிஞ்சுக்கோங்க. கா தையலாள் மேல் காதல் செய்த தானவன் வாழ்டரக்கன். தானவன் அகம்பாகம், அக அகம்பாவம் மிக்கவன் அவன். அவன் அவன் வாழரக்கன் ராவணன். பொய்யில்லாத பொன்முடிகள், அவனுடைய பொய்யில்லாத பொன்முடிகள்னா இந்த பொண்ணுங்கிறது அவனோட பொண்ணுக்கு, அவனுடைய தங்கத்துக்கு போகும். தங்கத்தினாலான கிரீடம் இருக்கு பாருங்க, அந்த அந்த தங்கம் இருக்கு பாருங்க, அதுல பொய் இல்லை, அது நிஜமாவே தங்கம் தான் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். பொய்யில்லாத பொன்முடிகள் ஒன்பதோடு ஒன்றும் பத்தும் அன்று செய்த வெம்போர் தன்னேன். அன்று ஏற்ப அன்று ஏற்ப ஒரு சண்டை போட்டான் அவனோட அந்த வெம்போர் தன்னேன் அங்கு ஓர் செஞ்சரத்தால் உருள, கொடுமையான அம்பினால் அந்த பத்து தலைகளும் உருளும்படியாக எய்த எம்மான் எய்த எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. புரியுதா? இன்னொரு தடவை உங்களுக்கு படிக்கிறேன். தையலாள் மேல் காதல் செய்த தானவன் வாழ்டரக்கன் பொய்யிலாத பொன்முடிகள் ஒன்பதோடு ஒன்றும் அன்று செய்த வெம்போர் தன்னில் அங்கோர் செஞ்சரத்தால் உருள எய்த எந்த எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. திருவள்ளூர் போனெல்லாம் எவ்வுள் கிடந்தானேன்னு கூட பெருமாளை சிரிச்சா போதும். புரியுதுங்களா? அவ்வளோ சுலபமாக இருக்கு. சேர்ந்து படிக்கலாமா? தையலாள் மேல் காதல் செய்த தானவன் வாழ்அரக்கன் பொய்யிலாத பொன்முடிகள் ஒன்பதோடு ஒன்றும் அன்று செய்த வெம்போர் தன்னில் அங்கோர் செஞ்சரத்தால் உருள எய்த எந்த எம்பெருமான் மெய்யுள் கிடந்தானே. முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து அரக்கன் மன்னூர் தன்னை வாளியினால் மாள முனிந்து அவனே பின்னோர் தூது ஆதி மன்னர்க்காகி பெருநிலத்தார் இன்னார் தூதன் என நின்னான் எவ்வுள் கிடந்தானே. முதல்ல தூது அனுப்பும்படியாக இருந்தான் சக்கரவர்த்தியினோட திருமகன் ராமன். அவன் போக முடியுமா தூதா? அதனால பெரிய ஆசாமியா இருந்தான். அதனால வானரத்தின் வழியாக அவன் தூது அனுப்பினான். அதான் சாதாரணமாக புரியுறது. முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்த அரக்கன் மன்னூர் தன்னை, ராவணன் மன்னி இருக்கிற அவன் ராவணன் இருக்கிற மண்ணு அவன் இருக்கிற அந்த ஊரான இலங்கையை வாளியினால் மாள முனைந்து, மழையின அம்பினாலே அதை அழித்து மாள முனிந்து கோவிச்சுண்டு அதை அழிப்பான். சினத்தினால் தென் இலங்கை கோமானை சென்ற முனிந்துன்னா கோவப்படுறது, கோ கோவிச்சுட்டு அதை அழிச்சுட்டான், அதான் அர்த்தம். முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து அரக்கன் மன்னூர் தன்னை வாளியினால் மாடமுனிந்து. அப்படி பண்ணா ஒரு சமயத்தில் அவனே அதே அதே ஆசாமி என்ன பண்ணான், பின்னோர் தூது ஆதி மன்னர்க்காகி ஆதி மன்னர்க்காகி பின்னோர் தூதாக சென்றான். கிருஷ்ணாவதாரத்தில் அந்த உண்மையான ராஜாக்கள் அவர்கள் ஆதி ஆதி மன்னர்கள். ஆனால் ஆதி மன்னர்க்காகி பின்னோர் தூது அப்படின்னு புரிஞ்சுக்கோ. அப்படி போய் பெருநிலத்தார் ஊரில் இருக்கிறவாளாம் இன்னார் தூதன் என நின்னான் எவ்வுள் கிடந்தானே. எப்படி இந்த பாண்டவ தூதனை பெரிய மனுஷனாகும் அப்படிங்கும்படியா நின்னான். மேலே சக்கரவர்த்தி திருமகனாக இருந்தவன் அவனே வெறும் சுலபனாக பாண்டவ தூதன் நியாயம் அப்படின்னு சொல்லும்படியாக இருந்தான். புரிஞ்சல? ஆனால் பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான், வானரத்தை தூது அனுப்புகிற இருந்த பெருமையை விட இவன் பாண்டவர்களுக்காக தூது போனதுதான் பெருமை அப்படின்னு பெரிய அர்த்தம். சேர்ந்து படிக்க முடியுமா? முன்னோர் தூது வானரத்தின் வாயில் நுழைந்து அரக்கன் மன்னூர் தன்னை வாளியினால் மாட முனைந்து அவனே பின்னோர் தூது ஆதி மன்னர்க்காகி பெருநிலத்தார் இன்னார் தூதன் என நின்றான் எவ்வுள் கிடந்தானே. இந்த ஆதிமனிகர் ஆதி மன்னவர்க்காகி பெருநிலத்தார் இன்னார் தூதன அப்படின்னு பெரு மற்றவாள்லாம் சொல்றான் அவனை எழப்பமா அப்படின்னு புரிஞ்சுக்குவார். அடுத்த பாசுரம் போலாமா? பந்தணைந்தமென் விரலாள் பாவை தன் காரணத்தால் வெந்திரல் ஏறு ஏழும் வென்ற வேந்தன் விரிபுகழ் சேர் நந்தன் மைந்தனாகாகும் நம்பினம் பெருமான் எந்த தந்தை தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பந்தணைந்த மென்விரலாள் நப்பின்னே சொல்றார், பந்து இருக்கிற கை. அந்த காலத்தில் பெண்களை பற்றி வர்ணிக்கிற போது கையில் பந்து இருப்போம். உந்து மத களிற்றில் கூட நீங்கள் பார்த்துருப்பேன், இந்த பந்து அது பெண்மாளுடைய பெண்களுடைய விரல் எல்லாம் சேர்ந்தே இருக்கும். அதே மாதிரி பந்தணைந்த மென்விரலாள் பாவைதன் காரணத்தால், இந்த நப்பின்னையை மனம் புரிய வேண்டும் என்கிற காரணத்தினால், புரிஞ்சுதா? வெந்திரல் ஏறு ஏழும் வென்ற வேந்தன், ரொம்ப கோபமாக இருக்கிற ஏழு எருதுகளை அடிக்க அடக்கினான் அந்த வென்ற வேந்தன். அதனை அடக்கிய வேந்தன் அவன் யாரு? விரிபுகழ் நேர் நந்தன் மைந்தனாக ஆகும். அவன் விரிந்து கொண்டிருக்கிற புகழையுடையது நந்த நந்தன். அவன் நந்தகோபனுடைய மகனாக வளர்ந்தான். இந்த மைந்தனாகும் எழுதலை, மைந்தனா மைந்தன் ஆகவாகும் அப்படின்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுங்களா? அவன் உண்மையான புள்ள இல்லை, அதுக்காக இப்படி ஒரு எக்ஸ்ட்ரா வார்த்தையெல்லாம் போட்டுருக்கார். பார்த்தாளா? புரியுறதா உங்களுக்கு? விரிவுகள் நந்தன் மைந்தனாகாகும் நம்பி நம்பெரும் நம்பி நம்பெருமான் எந்தை தந்தை தம்பெருமான். என்னுடைய குலத்துக்கெல்லாம் அவன் சுவாமி. எந்தை தந்தைன்னா எனக்கு அப்பா அப்பா அப்படி இப்படி அவள் எந்தை தந்தை தம்பெருமான் அவன் எவ்வுள் கிடந்தானே. சென்று முடிக்க முடியுமா? பந்தணைந்த மென்விரலாள் பாவைதன் காரணத்தால் வெந்திரல் ஏழும் வெண்ணவேந்தன் விரிபுகழ் சேர் நந்தன் மைந்தனாகாகும் நம்பி நம்பெருமான் எந்த தந்தை தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே.